ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் இறைவன் உலகத்தை எப்படி தூய்மை ஆக்குகிறார் என்கிற தலைப்பின் முதல் பாகத்தை பார்க்கலாம். நாம் 800 கோடி மக்களும் எண்ணிலடங்காத பல்வேறு வகையான விலங்குகளும் பறவைகளும் மற்ற உயிரினங்களும் இருக்கிற உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகம் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்கிற 5 தத்துவங்களால் ஆக்கப்பட்டுள்ளது. இறைவனால் வெளிப்படுத்தப்பட்ட ஞானத்தின்படி இறைவன் அனைத்து வகை உயிரினங்களின் ஆத்மா மற்றும் இயற்கை இவை மூன்றும் அழிவற்றது. மேலும் 5000 ஆண்டுகளை கொண்ட இந்த உலக நாடகம் இந்த மூன்றின் ஆதாரத்தில் தானாகவே மீண்டும் மீண்டும் இந்த பூலோகத்தில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது என்பது உலக நாடகத்தின் விதியாகும். ஆத்மாக்கள் அனைவருக்கும் பல ஜென்மங்களாக நிச்சயிக்கப்பட்ட நடிப்பு உள்ளது. உலக நாடகம் திரும்ப நடக்கும்போது அவர்கள் அவர்களுடைய இந்த நடிப்பை மீண்டும் மீண்டும் நடிக்கிறார்கள். உலக நாடகம் ஆரம்பமாகும் போது ஆத்மாக்கள் அனைவரும் தூய்மையாக இருந்தனர். அவர்கள் பிறப்பு மறுபிறப்பு பயணத்தில் வந்து தூய்மை நிலையிலிருந்து தூய்மையற்றவர்களாக ஆகுகிறார்கள். பிறகு உலக நாடகத்தின் இறுதியில் இறைவனின் உதவியால் மீண்டும் தூய்மை அடைகிறார்கள். இறைவனின் உயர்ந்த சக்தி மிகவும் சக்திசாலியானது. இந்த உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அடுத்தபடியாக மனித ஆத்மாக்களின் ஆன்மீக சக்தி சக்திசாலியானது ஆகும். அதன் பிறகு மற்ற உயிரினங்களின் ஆத்ம சக்தி சக்தி நிறைந்ததாக இருக்கிறது. இது ஒரு படிநிலையை போன்றது. படியின் உச்சியில் இறைவன் இருக்கிறார். அவருக்கு கீழே மனித ஆத்மாக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே பல்வேறு வகையான உயிரினங்களின் கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் இருக்கின்றன. பிறகு அடிப்பாகத்தில் செடிகள், மரங்கள், நிலம், கடல், ஆறுகள், மலைகள் போன்ற ஆத்மா இல்லாத இயற்கையின் 5 தத்துவங்களுக்கு உட்பட்டவை இருக்கின்றன. ஓம் சாந்தி.